குறித்த கம்பெனியின் ஒரு பங்கின் விலை 50 ரூபாய். ஓகே, இது ஒரு தரவு. பங்குகளை வாங்குவதற்காக கமலன் 50,000 ரூபாயை இடுகின்றார். ஓகே, 50,000 ரூபாயை இடுகின்றார். ஓர் ஆண்டின் இறுதியில் இப்பங்குகளுக்கான பங்கு லாப வருமானத்தை பெற்ற பின்னர், ஓகே, என்ன செய்யறாரு? ஒரு வருஷம் கழித்து பங்கு லாப வருமானங்களை பெற்றுக்கொண்டு ஒரு பங்கு 54 ரூபாய் வீதம் எல்லா பங்குகளையும் விற்கின்றார். அவருக்கு பங்கு லாப வருமானத்திலிருந்தும் பங்குகளை விற்பதன் மூலமும் மொத்தமாக 57,500 ரூபாய் கிடைக்கிறது. அவர் வாங்கிய பங்குகளின் எண்ணிக்கை. ஓகே, முதலாவது அவர் வாங்கிய பங்குகளின் எண்ணிக்கை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா, அவர் முதலிட்ட பணம் எவ்வளவு? மொத்தம் 50,000 ரூபாய். 50,000 ரூபாயை பயன்படுத்தி ஒரு பங்கு வந்து 50 ரூபாய், 50 ரூபாய் விலை உள்ள மாதிரி பங்குகளை தான் அவர் கொள்வனவு செய்கிறார். இதுல இருந்து அவர் வாங்கிய பங்குகளின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கலாம். இருக்கும்போது உங்களுக்கு விடை கிடைக்கும். அவர் வந்து 1000 பங்குகள், அவர் கொள்வனவு செய்யும் பங்குகளின் எண்ணிக்கை 1000 பங்குகள் தான் கொள்வனவு செய்யப்படுகிறது. இரண்டாவது, கம்பெனி ஒரு பங்கிற்கு ஆண்டுதோறும் செலுத்தும் பங்கு லாபம். அடுத்து இன்னொரு விஷயம் இதுல தந்திருக்காங்க. இது டிரெக்டா நம்ம செய்ய முடியாது, 2-3 விடயங்களை வைத்து தான் கண்டுபிடிக்கணும். என்ன செய்யறாரு அப்படின்னா, இந்த பங்குகள் எல்லாத்தையும் அவர் விற்க போறாரு. 1000 பங்குகள் வச்சிருக்காரா, ஒவ்வொரு பங்கையும் 54 ரூபாய் படி விற்க போறாரு. சரியா, விற்க போறாரு. அதை விற்கிறதன் மூலமாகவும் பங்கு லாபம் இவருக்கு குறிப்பிட்ட அளவு கிடைக்கும் தானே. இவர் என்ன செய்யறாரு, ஒரு வருடம் முடிய அந்த பங்கு லாபம் எல்லாம் வாங்கி கொண்டுதான் அந்த பங்கு கொஞ்சம் கூடிய விலை வைத்து விற்க போறாரு. சரி, ஒரு பங்கு 54 ரூபாய்க்கு விற்றாரு அப்படின்னா மொத்தமா எத்தனை பங்குகள் இருக்குன்னு பாருங்க, 1000 பங்குகள். மொத்தமாக 1000 பங்குகள். ஆகவே 1000 பங்குகளையும் விற்கிறதுனால அவருக்கு 54,000 ரூபாய் கிடைக்கும். சரியா, ஒரு பங்கு 54 ரூபா படி அவர்கிட்ட 1000 பங்கு தானே இருக்கு. 1000 பங்கையும் விற்கிறதுனால 54,000 ரூபாய் கிடைக்கும். ஓகே, ஆனா இவங்க தந்திருக்காங்க அந்த அதை விற்கிறனாலையும் பங்கு லாபத்தினாலையும் மொத்தமாக வந்து அவருக்கு 57,500 ரூபாய் கிடைக்குது. சரியா, விற்பதன் மூலமாகவும் பங்குகளை விற்பதன் மூலமாகவும் பங்கு லாபம் மூலமாகவும் 57,500 ரூபாய் கிடைக்குதுன்னா பங்குகளை விற்கிறனால 54,000 ரூபாய் கிடைக்குது. சரியா, பங்குகளை விற்கிறனால 54,000 கிடைக்குது. அப்ப என்ன செய்வோம்னா 57,500ல இருந்து பங்குகளை விற்கிறதுனால வர்ற பெருமானத்தை கழிச்சிருவோம். பங்குகளை விற்கிறனால வர்ற பெருமானத்தை கழிச்சிங்கன்னா 3,500 ரூபாய். 3,500 ரூபாய் தான் என்னவா இருக்கும்னா பங்கு லாப வருமானமா இருக்கும். இதுதான் பங்கு லாபங்களாக இருக்கும். மொத்தம் அந்த வருடத்துக்குரிய பங்கு லாபத்தை வாங்கிட்டு தானே எல்லா பங்கையும் விற்க போறாரு. ஆகவே இதை விற்கிறனால அவருக்கு 54,000 ரூபாய் கிடைக்குது அப்படின்னா மொத்தத்துல இருந்து அதை விற்கிறனால உள்ள 54,000 கழித்தீங்கன்னா 3,500 ரூபாய் தான் பங்கு லாபம். பங்கு லாபத்திலிருந்து அவர் பெறக்கூடிய தொகை 3,500 ரூபாய். 1000 பங்குகளுக்கு 3,500 ரூபாய் வாங்குறாங்க.
கேள்வி வந்து ஒரு பங்கிற்காக ஆண்டுதோறும் செலுத்தும் பங்கு லாபம். சரியா? 1000 பங்குகளுக்கு 3500 ரூபாய்னா ஒரு பங்குக்கு எவ்வளவு அப்படின்றத கண்டுபிடிக்கணும். என்ன செய்யணும்? 3500 1000தால வகுத்தீங்கன்னா சரி, இதுதான் மொத்த பங்கு லாபம். சரியா? இந்த மொத்த பங்கு லாபத்துல இருந்து ஒரு பங்கிற்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிக்க மொத்த பங்கு லாபம் நமக்கு தெரியும் தானே, 3500. இதனை பங்குகளின் எண்ணிக்கையால வகுக்க வேண்டும். பங்குகளின் எண்ணிக்கை 1000. 1000தால வகுக்கும் போது ஒரு பங்கிற்கு 3.5 ரூபாய், அதாவது 3 ரூபாய் 50 சதம் தான் ஒரு பங்கிற்கு கிடைக்கக்கூடிய பங்கு லாப பணமாக இருக்கும். பங்கு லாப பணம். சரி, அடுத்த மூன்றாவது பகுதி, கமலன் தன்னிடமிருந்த 57,500. ஓகே, 57,500 இட்டு ஒரு பீங்கான் 500 ரூபாய் 500 வீதமான பீங்கான் தரையோடுகளை வாங்குவதற்கு திட்டமிடுகின்றார். ஓகே, இந்த காசை வைத்து அவரு 500 ரூபாய் படி உள்ள பீங்கான் தரையோடுகள் டைல்ஸ் வாங்க போறாரு. எல்லா பீங்கான் தரையோடுகளுக்காகவும் 15% பெறுமதி சேர்க்கப்பட்ட வரியை மேலதிகமாக செலுத்த வேண்டுமெனின் அவர் அப்பணத்தை கொண்டு எத்தனை பீங்கான் தரையோடுகளை வாங்கலாம்? சரி, ஒரு டைல்ஸ்க்கு அவர் எவ்வளவு வரி செலுத்துறாரு அப்படின்றத கண்டுபிடிப்போம் முதல்ல. சரியா? ஒரு டைல்ஸ்க்கு எவ்வளவு வரி செலுத்துறாரு அப்படின்றது வேண்டும். அதற்காக 100 மேல் 15 தர 500. ஏன்னா ஒரு டைல்ஸினுடைய விலை 500 ரூபாய் தானே. அந்த மாதிரி ஒரு டைல்ஸுக்கு 15 ரூபாய் மேலதிகமாக அவர் வரியும் செலுத்த வேண்டியிருக்கு. அப்ப எவ்வளவு செலுத்துறாரு அப்படின்றத கண்டுபிடிப்போம். கண்டுபிடித்தீங்கன்னா 75 ரூபாய். 75 ரூபாய். அதாவது ஒரு டைல்ஸுக்கு 500 ரூபாய் டைல்ஸா இருந்தாலும் அவர் எக்ஸ்ட்ரா 75 ரூபாய் மேலதிகமாக செலுத்தணும். ஆகவே ஒரு டைல்ஸ் அவர் எவ்வளவுக்கு வாங்க போறாரு அப்படின்னா 575 ரூபாய். இது உங்களுக்கு விளங்கணும். சரியா? 75, அதாவது 15% வரி அறவிடப்படுகிறது ஒவ்வொரு டைல்ஸுக்குமே. அப்போ ஒரு டைல்ஸுக்கு மேலதிகமா 75 ரூபாய் செலவிடுகிறார் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அனைத்து டைல்ஸுக்குமே அவரு அந்த தொகையை செலுத்தி தான் ஆகணும். அப்போ ஒரு டைல்ஸை வந்து 575 ரூபாய்க்கு வாங்குவாரு. இவர் பணத்தை கொண்டு வாங்கக்கூடிய டைல்ஸ், அதாவது பீங்கான் ஓடுகளின் எண்ணிக்கை கண்டுபிடிக்க மொத்தம் 57,500 ரூபாய் வைத்திருக்காரு. இதை வைத்து ஒரு பீங்கான் தரையோட்டின் விலை தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், 575 ரூபாய். சரியா? 500 ரூபாய் அதனுடைய விலை, 75 ரூபாய் வரியோட சேர்த்து 575 ரூபாய்க்கு வாங்க போறாரு. சரியா? ஒரு பீங்கான் தரையோட்டின் விலை 575 ரூபாய். அவர்கிட்ட மொத்தம் எவ்வளவு பணம் இருக்கு? 57,500. இதை வைத்து எத்தனை தரையோடுகள் அவர் வாங்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 57,500 575ஆல வகுக்கணும். வகுக்கும் போது பாத்தீங்கன்னா 575 575 ஒரு முறை. ஆகவே மொத்தம் இவரு 100 தரையோடுகளை வாங்கலாம். சரியா? 100 தரையோடுகளை வாங்கக்கூடியதாக இருக்கும். அவரிடம் உள்ள பணத்தை வைத்து அவரு 100 தரையோடுகளை வாங்கி கொள்ள முடியும்.
சரியா? 57,500 575 வகுக்கும் போது 100 தரை ஓடுகள், 100 தரை ஓடுகள். லாஸ்ட் கேட்டிருக்காங்க, அவர் பீங்கான் தரையோடுகளை வாங்குகையில் பெறுமதி சேர்க்கப்பட்ட வரி 18% அதிகரிக்கப்பட்டது. ஓகே, இன்னும் கொஞ்ச நாள்ல வரி இன்னும் கூட்டிட்டாங்க. மேலே வாங்குவதற்கு திட்டமிட்ட அதே எண்ணிக்கையான பீங்கான் தரையோடுகளை இப்போது வாங்குவதற்கு மேலும் எவ்வளவு பணம் தேவை? இப்ப என்ன செய்யணும்னா அதே மாதிரி 18% கண்டுபிடிக்கணும். சரியா? 18% கண்டுபிடிக்கணும். 500, ஏன்னா அந்த வரி அதிகரிக்கப்பட்டிருக்கு தானே. ஆகவே 100 மேல் 18 தர 500, இதை போட்டு நீங்க சுருக்கி கண்டுபிடிக்கணும் விடை எவ்வளவுன்னு. ஆகவே இப்போ ஒவ்வொரு டைல்ஸுக்கும் அவரு எவ்வளவு வரி மட்டுமே 90 ரூபாய் கட்டணும். சரியா? வரி மட்டுமே 90 ரூபாய் கட்டணும். ஆகவே இப்போ ஒரு டைல்ஸினுடைய விலை எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 590 ரூபாயாக மாறிட்டது. வரி சதவீதம் அதிகரிக்கும் போது அதற்கு நம்ம செலுத்த வேண்டிய பணமும் அதிகரிக்கும். 500 ரூபாயோட வரி 18% 90 ரூபாய் சேர்த்து 590 ரூபாய். இவர் வந்து ஆரம்பத்துல திட்டமிட்ட அதே எண்ணிக்கையான பீங்கான் ஓடுகளை வாங்குவதற்கு எவ்வளவு ரூபாய் மேலதிகமாக எவ்வளவு பணம் தேவை? சரியா? அப்ப 100 ஓடுகள் வாங்க எவ்வளவு பணம் தேவைன்னு கண்டுபிடிப்போம். 590 தர அவர் 100 ஓடுகள் தானே வாங்க தீர்மானிச்சிருக்கிறாரு. இதற்கு முந்தைய கேள்வியில கண்டுபிடிச்சிருந்தோம். 59,000 ரூபாய் தேவை. சரி, 59,000 ரூபாய் அவருக்கு செலவழிக்கணும். அவர் 59,000 ரூபாய் செலவழித்தால்தான் 100 தீர்மானித்தபடி 100 பீங்கான்களை வாங்கலாம். இப்போது வாங்குவதற்கு மேலும் எவ்வளவு பணம் தேவை? இங்க இருக்க கேள்வியை நம்ம கிளியரா விளங்கிக்கணும். மேலும் எவ்வளவு பணம் தேவைன்னு தான் கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி அவர்கிட்ட 57,500 ரூபாய் இருக்குதானே. இப்ப டாக்ஸ் கூட்டிட்டாங்கன்னா என்ன செய்யணும்? அவர் செலவழிக்க வேண்டிய தொகையும் கூட்டப்பற்றும். ஆகவே 590 ரூபாய் படி 590 தர 100, 59,000 ரூபாய். சரியா? மொத்தமாக 59,000 ரூபாய் அவருக்கு தேவைப்படுகிறது. கேள்வி வந்து மேலும் எவ்வளவு பணம் தேவை அப்படின்னா மொத்தம் 59,000 தேவையா? அதுல அவர்கிட்ட ஆல்ரெடி எவ்வளவு காசு இருக்கு? 57,500 ரூபாய் இருக்கா? அந்த 57,500 கழிச்சிங்கன்னா மேலும் அவருக்கு எவ்வளவு பணம் தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா 1,500 ரூபாய். 1,500 ரூபாய் தான் அவருக்கு மேலதிகமாக தேவைப்படும் தொகை. மேலதிகமாக அவருக்கு 1,500 ரூபாய் இருந்தா அவர் தீர்மானித்தபடி எல்லா பீங்கான் ஓடுகளையுமே வாங்க முடியும். இப்படித்தான் இந்த கேள்வி செய்யணும். சரியா? இதுல இந்த லாஸ்ட் பார்ட் கொஞ்சம் நல்லா யோசிச்சு செய்யணும். சரியா? இங்க நம்ம 59,000ன்னு கண்டுபிடிச்சிருவோம். ஆனா அது இல்ல நமக்குரிய கேள்வி. மேலும் எவ்வளவு பணம் தேவை?
தீர்மானித்தபடி ஓடு வாங்கணும்னா இப்ப பாருங்க, 18% வரினா 590 ரூபாயா ஒரு ஓடு. அந்த மாதிரி 100 ஓடு வாங்க எவ்வளவு? 59,000 ரூபாய் தேவை. அவர்கிட்ட ஆல்ரெடி 57,500 ரூபாய் இருக்கு. அதுல இருந்து அதை கழிச்சிங்கன்னா இன்னும் அவருக்கு 1500 ரூபாய் தேவைப்படும் 100 பீங்கான் ஓடுகளை வாங்குவதற்காக.